பதிமூணு வருஷமாக போராட்டம். அந்த பென்ஷன் வராது யாருக்கும். சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். முடியல, கடன் தொல்லை. தலையில் கையை வச்சு விடுதலை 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 கத்துறாரு பாருங்க. வீட்டுக்கு போனால் ஒரு மூணே கால் மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு.
கடனிலிருந்து மீள முடியவில்லையா? கல்யாணத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிறீர்களா? குடும்பத்தில் பிரச்சனையா? வேலை கிடைப்பதில் தடங்கலா? உங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க சகோதரர் சாமுவேல் தினகரன் மற்றும் சகோதரி ஷில்பா தினகரன் அவர்கள் பெங்களூரு இயேசு அழைக்கிறார் பிரேசர் டவுன் ஜெபகோபுரத்திற்கு வருகிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது, இரும்பல் வந்துட்டே இருந்தது. இன்னரெல்லாம் அடித்து பார்த்தாச்சு, மாத்திரையும் சாப்பிட்டேன், ஒன்றுமே ஆகலை என்னால்.
சாம் தினகரனை அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. அவர் சுவாசத்தை ஊதுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
விடுதலையை எதிர்நோக்கி வரும் அனைவருக்கும் தனித்தனியே பிரார்த்தனை ஏறெடுக்கப்படும். நடைபெறும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், இருபத்தி எட்டு நேதாஜி சாலை, பிரேசர் டவுன், பெங்களூரு. மேலும் விவரங்களுக்கு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஆறு ஏழு எட்டு ஏழு எட்டு. மறந்து விடாதீர்கள், செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டம், பெங்களூரு.